ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாள் மற்றும் நேரம், இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு நாளில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் இனிதே நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த நாளில் காவேரியில் நீராடி காவேரி அன்னையை வழிபட்டு மஞ்சள், குங்குமம், மலர், வஸ்திரம், காதோல, கருகமணி காவேரி அன்னைக்கு படைத்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள் பெண்கள். புதுமண தம்பதிகள் புது மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வார்கள். விவசாயிகள் தங்களின் உழவு பணிகளை ஆடிப்பெருக்கு நாளிலே தொடங்குவார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் காவேரியில் நீராடி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பயிர் செழிக்க உதவும் காவேரி அன்னைக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று மிகவும் விசேஷமாக பக்தர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இதில் ஒரு புராண கதைகளும் உண்டு. காவேரியில் நீராடிய ராமபிரான். ராமபிரான் அசுரர்களை வதம் செய்து பாவம் நீங்குவதற்காக வசிஷ்டர் முனிவரிடம் வழி கேட்டார். அறுபத்தாறு கோடி தீர்த்தங்களை தன்னிடம் கொண்ட காவேரி அன்னைக்கு மற்றொரு பெயர் உண்டு. அந்த பெயர் தட்சிண கங்கை என்று. இந்த நதியில் நீராடினால் உன்னுடைய பாவ உணர்வுகள் நீங்கும் என்று வசிஷ்டர் கூறினார். அதன்படி ராமச்சந்திரமூர்த்தி காவேரியில் நீராடிய நாள்தான் ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அச்சய திருதியை விட ஆடிப்பெருக்கு நன்னாளில் தங்கம் வாங்கினால் அந்த தங்கம் பல மடங்கு பெருகும். இந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் சரி, அல்லது எந்த பொருள்கள் வாங்கினாலும் அந்த பொருள்கள் பல மடங்கு பெருகும். இந்த நாளில் நல்ல புண்ணிய காரியங்களும் செய்தாலும் நல்ல பலன்கள் அளிக்கும். அதுபோல இந்த நாள்ல தொடங்கும் சேமிப்பும் பல மடங்கு பெருகும் என்பார்கள். ஆடி மாதத்தில் பொதுவாக புது தொழில் தொடங்க பலரும் தயங்குவார்கள். ஆனால் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று மட்டும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்த நாளில் பெண்கள் நீர்நிலைக்கு சென்று காவேரி அன்னையை நினைத்து வணங்குவார்கள். அப்படி நீர்நிலைக்கு சென்று வணங்க முடியாதவர்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் என்றால், பூஜை அறையை சுத்தம் செய்து காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் அல்லது அகிலாண்டேஸ்வரி அம்மன் அல்லது துர்க்கை அம்மன், இந்த மாதிரி அம்மன் படங்கள் ஏதாவது ஒரு அம்மன் படம் இருந்தால் அந்த அம்மன் படத்தை வைத்து அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீர், அதில் அரைத்த மஞ்சள் கலந்து சிறிது பன்னீர் ஊற்றி உதிரி பூக்களை அந்த செம்பில் போட்டு செம்பிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாங்கல்ய சரடு கட்டி ஒரு தாம்பலத்தில் மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய சரடு மஞ்சள் கிழங்கு ஜாக்கெட் பிட்டு கண்ணாடி வளையல்கள் வெற்றிலை பாக்கு பழம் காதோல கருகமணி நெய்வேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் வைத்து முக்கியமாக காப்பரிசி வைக்க வேண்டும். காப்பரிசி என்பது பச்சரிசியை ஊற வைத்து எடுத்துக்கொண்டு அதில் வெல்லம், ஏலக்காய், சுக்கு, சின்ன சின்னதாக நறுக்கிய தேங்காய் போட வேண்டும். முக்கியமாக கருப்பு எள்ளு போட வேண்டும். இவை அனைத்தையும் ஒரு கலவையாக கலந்து வைக்க வேண்டும். கற்பூர ஆராத்தி அல்லது நெய் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபத்தால் ஆராத்தி காட்டலாம். அந்த நேரத்தில் கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி, வைகை இந்த மாதிரி புண்ணிய தீர்த்தங்களை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். காவேரி தாயையும் தாமிரபரணியும் நமக்களித்த அகத்திய முனிவரையும் நம் மனதார வணங்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் பிரசாதங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்துவிட்டு கலச செம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரை அடுத்த நாள் எடுத்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு உங்க வீட்டில் கிணறு அல்லது செடிகளில் ஊற்றிவிடலாம். ஆடி பதினெட்டாம் பேருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நல்ல நேரம். கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நல்ல நேரம் உள்ளது. பனிரெண்டு மணிக்குள் மஞ்சள் கயிறு மாற்ற வேண்டும். பனிரெண்டு மணிக்கு பின் மஞ்சள் கயிறு மாற்றக்கூடாது. இந்த நல்ல நேரத்திலும் நம் வீட்டிலும் வழிபாடு செய்து வரலாம். மாங்கல்ய சரடு மாற்றும் பழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் செம்பில் தண்ணீர் வைத்து இந்த முறையில் வழிபாடு செய்து வரலாம். காலை நேரத்தில் இந்த வழிபாடை செய்யலாம் அல்லது மாலை நேரத்தில் இந்த வழிபாடை செய்யலாம். ஆடிப்பெருக்கு நாளில் விதைத்தால் தை பொங்கலுக்கு அறுவடை செய்யலாம் என்பது தமிழர் மரபில் நீடித்திருக்கும் ஒரு வழக்கம். அனைவருக்கும் ஆடி பதினெட்டாம் பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.